உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய ஒரு இரவு நேரத்தில் உங்களை சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. ஸோ உறவுகள் அனைவரும் நலமாக இருப்பீங்க என்று நான் நம்புகிறேன். ஸோ நலமாக இருக்கே இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ இன்றைய வீடியோவில், இன்றைய வ்ளாக்ஸில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்ன்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸோ நைட்டில் பைக்கில் நான் அப்படியே சாப்பிட போகிறோம். எங்கே சாப்பிட போகிறோம்னா, மருதமுனையில் மூன் வில்லேஜுக்கு போகிறோம். Moon village restaurant. So இன்றைக்கு போய் சாப்பிட்டு ஒரு முறையாக சாப்பிட்டு வர போகிறோம். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7 PM. So 7 PM போயிட்டு சாப்பிட கொடுத்து வார பிளான். ஸோ இன்றைக்கு வீடியோவை நீங்கள் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குற நீங்கள் முதல்ல எங்கள் யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா எங்கள் சேனலை Subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிக்கின்றது மூன் வில்லேஜிൻ്റെ நான் ரெஸ்டாரண்ட்டில் நம்பர், கண்டாக்ட் நம்பர்ஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் நீங்களும் போயிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் மூன் வில்லேஜ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்கீங்க, சாப்பிட்றீங்க, ஃபுட் ரிவ்யூ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் இந்த ஃபுட் ரிவ்யூ நானும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். So welcome to Trendy Tech.
இப்படியே இரவு நேரத்தில் நாங்கள் பைக் எடுத்துகிட்டு இப்படியே போயிட்டு இருக்கக்குள்ள களுவாஞ்சிக்குடியிலேருந்து மருதமுனைக்கு தான் நாங்கள் போனோம். ஸோ இந்த களுவாஞ்சிக்குடி டு மருதமுனை மூன் வில்லேஜை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட ரிவ்யூ எப்படி என்னது. நாங்கள் டியோ பைக்லையும் R15 and NS 200ல் போனோம். ஸோ இப்போ ஓந்தாச்சி மடத்துலேருந்து ஓந்தாச்சி மடத்தால் தான் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த நைட் டைமில் போயிட்டு எவ்வளோ ஓந்தாச்சி மடத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கிட்ட அழகான சேர்ச்சுக்கிட்ட நத்தார் வந்து வச்சாங்க. ஸோ நாங்கள் R1 பைக்கும் NS பைக்லேயும் டியோவிலேருந்து தான் போனோம். நான் ஓட்டிட்டு போன பைக் வந்து டியோ பைக். ஸோ எங்களை ஓவர்டேக் பண்ணி ரேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ மருதமுனை ஸ்டார்ட்லேயே இப்போ மூணு பிளேச்சில் ரெஸ்டாரண்ட் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஓப்பன் வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணிக்கிறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் ஒரு மாதிரியாக மூணு வில்லேஜுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் மூணு வில்லேஜ் இருக்கிற லொக்கேஷன். ஸோ அந்த மூணு வில்லேஜ் லொக்கேஷனையும் நான் கமெண்டில் பின் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ நாங்கள் எல்லா இடத்துலையும் புக்காக இருந்ததால் நாங்கள் சாய்ஸ் பண்ணினது வந்து மேல் மாடி மாதிரி கட்டியிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு அந்த வியூ, லைட்டெல்லாம் போட்டு வேறு லெவல் இருந்துச்சு. இது வந்து சகான் அது இது எடுக்கிறதுக்கும் மற்றது கூட பேர் வாரத்துக்கு தான் இங்கே மூணு வில்லேஜில் இதுக்கு வந்து அலோட்டாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து 7 பேர் போயிருந்தோம். ஸோ எடுத்துகிட்டு மெனு கார்டை பார்த்தா எல்லாமே லோ பட்ஜெட்டில் நல்ல ப்ரைஸில் இருந்துச்சு. நார்மலாக 5000 4000த்தில் வந்து நார்மலாக நல்லா சாப்பிடக்கூடிய மாதிரி நீட்டான ஒரு டெக்கரேஷனாகவும் இது இருந்துச்சு.
அந்த பகலையில் இரவையில் வந்து நல்ல லைட்டெல்லாம் போட்டு இருக்கக்கூடிய மாதிரி பாய் தலையாணி எல்லாம் வச்சுருந்தாங்க. நான் நினச்சேன் பாய் தலையாணி வச்சுக்காங்க என்னத்துக்குன்னு பார்த்தா அடே என்று இருந்தால் அது வந்து இருக்கிறதுக்காக. நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துச்சு. நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணினது நான் அதோட வந்து 10 நான் எடுத்துனாங்க. 10 நானும் பாபிக்கு ஃபுல் செட் ஒன்றும் அதோட சிக்கன் குருமா எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அப்படியே அந்த 10 நான் 7 பேருக்கு காணான்னு சொல்லி நெய் பரோட்டாவும் எடுத்து சாப்பிட்டோம். வேறு லெவலில் தான் இந்த நான் ரொட்டி செம்மையாக இருந்துச்சு. மூணு டேஜில் நான் சாப்பிட்டிருக்கிற மோங்கோலியா ரைஸ், சவல் ரைஸ் எல்லாம் சாப்பிட்டிருக்கேன். இருந்தாலும் பெஸ்ட்டான இதாக இருந்தது இந்த நான் ரொட்டியும் பாபிக்யூவையும் வச்சு குருமாவோட தொட்டு சாப்பிடக்குள்ள வேறு லெவல் அல்டிமேட்டாக இருந்துச்சு அந்த டேஸ்ட். ஸோ மறக்காமல் நீங்களும் போய் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரே ஒரு இடம் இந்த மூன் வில்லேஜுக்கு போயிட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் அவ்வளோ நேரம் சாப்பிட்டு அப்படியே பார்த்தா முடிஞ்சு. திரும்பி நெய் பரோட்டா எடுத்து நெய் பரோட்டாவையும் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வந்துச்சு. அப்புறம் சோடா ஒன்று எடுத்தோம். ஸோ இது உலகத்துக்குமான பட்ஜெட் எல்லாத்தையும் பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக 5628 ரூபா மட்டுமே. சர்வீஸ் சார்ஜ் எல்லாமே சேர்த்து 5600 தான் வந்துச்சு. ஸோ இந்த 5628 ரூபாய்க்கு இது வெத்தா வெத்தில்லையான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்கள்.
மாதிரியா நாங்கள் இப்போ சாப்பிட்டு பொறுத்து வந்துட்டோம். ஸோ அந்த வீடியோ எண்டில் நிற்கிறோம். ஸோ சாப்பிட்ட வீடியோ, ரோலிங் வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருங்க. நாங்கள் வர முடிய நானும் சாப்பிட்டு ஸோ பாபிக்கு எடுத்து நார்மலாக முடிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ எங்களுக்கு பட்ஜெட் வந்து 5600 முடிஞ்சு. ஸோ ஒரு நாள் பண்ணுது. ஸோ இது மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கல எங்களுக்கு யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது மாதிரி டெக் வீடியோஸ் எல்லாமே இந்த யூடியூப் சேனலில் போட்டு இது உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும்னா Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் முழு டீட்டெயில்ஸை நான் இதில் போகிறேன், மறக்காமல் மென்ஷன் பண்ணி பாருங்கள். ஸோ நன்றி மக்களே, வீடியோ பார்த்ததுக்கு மறக்காம Subscribe பண்ணிட்டு போங்க. ஸோ நன்றி.